ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று திரும்பிய மாணவர்களுக்கு மதுரையில் உற்சாக வரவேற்பு. 20வது ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி ஜூலை 22 முதல் 30 வரை தென் கொரியா நாட்டில் நடைபெற்றது. இப்போட்டியில் India, Australia, China, New Zealand, Taiwan, Japan, தென் கொரியா உள்ளிட்ட 14 நாடுகள் பங்கேற்றன. இந்த போட்டியில் இந்திய அணி தங்கப்பதக்கம் வென்று உலகத்தின் கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் முதல் முறையாக இந்தியா தங்கப் பதக்கங்களை வென்று வரலாற்றுச் சாதனை படைத்தது. இந்த புகழ்பெற்ற சாம்பியன்ஷிப்பில் மதுரை அலெக்ஸ் ஸ்கேட்டிங் அகாடமியைச் சேர்ந்த ரேஷ்மாஸ்ரீ, யோகிதா ஏரா மற்றும் விஷால் பாண்டியன் ஆகியோர் பங்கேற்று தங்கப் பதக்கங்களை வென்று இந்தியா, தமிழ்நாடு மற்றும் மதுரைக்கு பெருமை சேர்த்தனர். இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த இந்த மாணவர்களை பாராட்டும் வகையில் மதுரை அம்பிகை நாராயணன் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் சிறப்பு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மதுரை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ரமேஷ் கலந்து கொண்டு மாணவர்களை நேரில் கௌரவித்து பாராட்டினார். இவ்விழாவில் பயிற்சியாளர் மற்றும் பதக்கம் வென்ற மாணவர்கள் தங்களுக்கு ஆதரவளித்த தமிழக விளையாட்டுத் துறைக்கும் தமிழக அரசுக்கும் மற்றும் அனைத்து பெற்றோர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். முன்னதாக பதக்கம் வென்ற மாணவர்களை அலெக்ஸ் ஸ்கேட்டிங் அகாடமியைச் சேர்ந்த சக மாணவர்கள் கடச்சனேந்தல் பகுதியிலிருந்து ஸ்கேட்டிங் செய்து பேரணியாக அழைத்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
உயர்ந்து நில்லு சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னை ஏந்துமே. நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும். உயர்ந்து நில்லு. அன்னை, தங்கை, மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்ல. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. ஏய், உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே? பிரசவத்தின் வழியை தாண்டி திறந்த அக்கினி சிறகே, எழுந்து வா, உலகை அசைப்போம், உயர்ந்து வா, அக்கினி சிறகே, எழுந்து வா.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.